It's Sunday evening. எப்போவுமே ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி நான் வீட்டிலலாம் ஸ்டோர் பண்ண மாட்டேன். எப்போல்லாம் எனக்கு சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது சமைச்சு அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இப்போ நம்மக்கிட்ட நிறைய வேர்க்கடலை இருக்கிறதுனால சரி ஓகே பர்ஃபி மாதிரி பண்ணி வச்சிட்டோன்னா வீக் டேஸில் போர் அடிக்கும் போது வேணுன்றப்ப சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கூடவே வந்து எள்ளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். எள்ளு வந்து ஒரு கப் எள்ளு எடுத்தேன். அதுக்கு வந்து ஒரு கப் வெல்லம், ரெண்டு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் வெல்லம் எடுத்திருந்தேன். வெல்லப்பாகு வந்துட்டு தண்ணியில் விட்டுட்டு எடுத்தோம்னா உடையிற பதம் வரணும். ஜவ்வு மாதிரியோ இல்லை ரவுண்டாக பண்ணுற மாதிரியோ இருக்கக்கூடாது, உடையணும். அதுதான் கரெக்டான பதம். அப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச எல்லோ இல்லை வேர்க்கடலையோ கொட்டி நல்லா வந்துட்டு ஒரு மோல்டில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் கொட்டி நம்ம வச்சிடலாம். கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம கட் பண்ணி வைக்கணும். ஆனால் நான் மறந்துட்டேன், ரெண்டுமே வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. எப்படியோ நிஞ்சா டெக்னிக்லாம் யூஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் வந்து ஷேப் இல்லாமல் ஒரு மாதிரி கட் ஆச்சு.